ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு மீண்டும் உங்களை வரவேற்கிறேன். நம்ம டயட் ஃபாலோ பண்ணும்போது பிரியாணி சாப்பிடணுங்கிற ஆசை வரும். ஆனால் பிரியாணி சாப்பிடும்போது ரொம்ப ஹெவியாக இருக்கும், நம்மளோட டயட் பிரேக் ஆகும் அப்படிங்கிற ஒரு காரணத்தினால நம்ம சாப்பிட மாட்டோம். டயட் இருக்கிற சமயத்தில் இது போல் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம டயட்டும் பிரேக் ஆகாது, ரொம்ப குறைவான கேலரிஸ்லேயும் சாப்பிட்லாம். இது வரைக்கும் இஷ்டமாக சமைக்கலாம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலனா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பவுலில் நான் ஒரு டம்ளர் உடைச்ச சம்பா கோதுமை எடுத்திருக்கேன். இந்த சம்பா கோதுமைங்கிறது ஒரு கோதுமையை ஒரு 4 துண்டாக 5 துண்டாக உடைச்சது போல தான் இருக்கும். பாயாசத்துக்குலாம் யூஸ் பண்ணுவோம். இது அரிசி கோதுமைன்னு சொல்லுவாங்க. இதை 3 முறை நல்லா கழுவிட்டு வந்துட்டு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி அரை மணி நேரம் ஊற வச்சிடலாம். கடாயில் 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் நெய் யூஸ் பண்ணுறீங்கன்னா 1 டேபிள் ஸ்பூன் மட்டும் ஊற்றுங்க. இதில் 1/4 டீஸ்பூன் சோம்பு, ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, 2 கீத்தல் போட்ட 2 பச்சை மிளகா, கொஞ்சமாக கருவேப்பிலை. நீங்கள் இதுக்கு மேலே வேறு ஏதாவது மசாலா சேர்த்தணும் அப்படின்னாலுமே நீங்கள் சேர்த்துக்கலாம், அது உங்களோட சாய்ஸ் தான். 2 நார்மல் சைஸ் வெங்காயம் நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிறது எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். நம்ம நார்மலாக பிரியாணி செய்கிறது போல் நிறைய எண்ணெய் ஊற்றி செய்கிறது இல்லை இதில், அதனால் அது போல் எண்ணெய்லாம் தனியாக மிதந்துட்டுலாம் வராது. ஆனாலும் இந்த குறைவான எண்ணெயிலேயே நல்லா மொறுமொறுன்னு தான் வெங்காயத்தை வறுத்து எடுக்க போகிறோம். வெங்காயத்தை வறுக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டு நல்லா வறுத்துக்கலாம். இது போல் குறைவான எண்ணெயை யூஸ் பண்ணி வறுக்கும்போது ஃப்ளேமை ஆனில் வைக்காமல் குறைஞ்ச தீயில வச்சே வறுத்துட்டோம் அப்படின்னா கருகாமல் மொறுமொறுன்ட்டு வரும். நான் இப்போ மூடி வச்சு நல்லா வறுக்க போகிறேன். ஒரு 5 நிமிஷம் இது போல் மூடி வச்சோம்னாலே வெங்காயம் நல்லாவே முருகி வரும். எண்ணெய் ஜாஸ்தியாக சேர்த்ததுனால சீக்கிரமாக அடி பிடிச்சது போல் ஆகிடும். அதனால் ரொம்ப நேரம் வச்சுருக்க வேண்டாம். வெங்காயத்தை ஒரு முறை கலந்துட்டுட்டு 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். மிதமான சூட்டில் வச்சு தான் நம்ம இந்த பிரியாணியை prepare பண்ண போகிறோம். வெங்காயத்தோட சேர்த்தியே இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை நல்லா கலந்துட்டுட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு கலந்துட்டாவே போதும். இதில் நான் 5 நார்மல் சைஸ் தக்காளி அரைச்சி ஊற்றிருக்கேன். மிக்சி ஜாரில் ஒரு அரை டம்ளர் தண்ணி மட்டும் ஊற்றிட்டு இது போல் தக்காளியோட சேர்த்தி ஊற்றி தக்காளியை வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுறலாம்.
தக்காளி வெங்காயத்தோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆன உடனே மசாலா ஐட்டம்ஸ் எல்லாம் போட்டுடலாம். இதில் 1/4 டீஸ்பூன் மஞ்சள், 1 டீஸ்பூன் தனியாத்தூள், பாதி டீஸ்பூன் மிளகுத்தூள், 1 டீஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், 1/4 டீஸ்பூன் காஷ்மீரி மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் சிக்கன் மசாலா தூள் சேர்த்திருக்கேன். நான் ஃப்ளேவருக்காக வேண்டி இந்த மசாலாலாம் சேர்த்திருக்கேன். உங்களுக்கு எந்த மசாலாலாம் வேணுமோ அந்த மசாலாவை செய்கிற குவான்டிட்டியை பொறுத்து நீங்கள் சேர்த்திக்கலாம். மசாலா எல்லாமே வெங்காய தக்காளியோட சேர்த்தி நல்லா மர்ஜ் ஆகுற அளவுக்கு ரவுண்டு மோஷனில் கலந்துடுங்க. அப்போ நல்லாவே கலந்துரும். இதை மூடி வச்சுட்டு நல்லா கொதித்து தண்ணி வற்றி வர அளவுக்கே விட்டுடலாம். எனக்கு ஒரு 15 நிமிஷம் ஆச்சு நல்லா இது போல் வற்றி வரத்துக்கு. எண்ணெய் குறைவாக சேர்த்திருக்கிறனால எண்ணெய்லாம் மேலே மிதந்து வராது. கொஞ்சம் கரெக்டாக பதம் பார்த்து இறக்கிடணும். அப்போ தான் அடி பிடிக்காமல் இருக்கும். ஏன்னா குறைவான எண்ணெய் சேர்த்தி இருக்கிறனால. நல்லா வத்துன உடனே ஒரு முறை கலந்துட்டுட்டு புளிப்புத்தன்மைக்காக பாதி லெமன் ஜூஸ் ஊற்றிக்கிறேன். உங்களுக்கு புளிப்புத்தன்மை தேவையில்லைன்னா நீங்கள் லெமன் ஜூஸை அவாய்ட் பண்ணிக்கலாம். சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கிற கொத்தமல்லியும் போட்டு நல்லா கலந்துட்டுக்கலாம். புதினா வேணும்னா புதினாவுமே சின்ன சின்னதாக கட் பண்ணி நீங்கள் இந்த ஸ்டேஜில் போட்டுடலாம். நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நீட்டு நீட்டமாக கட் பண்ணி வச்சுருக்கிறத வெங்காய தக்காளியோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுருக்க போகலாம். மஷ்ரூமில் மசாலா எல்லாமே நல்லா மர்ஜ் ஆகணும். காஞ்ச பட்டாணியை நான் நைட்டே ஊற வச்சு வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையுமே மஷ்ரூமோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுக்கலாம். நான் ஒரு 50 கிராம் பட்டாணி எடுத்திருப்பேன். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது காளானையும் பட்டாணியும் மசாலாவோட சேர்த்தி நல்லா கலந்துட்டுட்டு வேக வச்சு எடுக்க போகிறோம். உப்பு டேஸ்ட்டு பாருங்கள், தேவைப்பட்டுச்சு அப்படின்னா போட்டுக்கோங்க. இப்போ மூடி வச்சு வேக வைக்கும்போது தன்னாலவே காளான்லேருந்து தண்ணி ரிலீஸ் ஆகும். அதில் இருந்தே காளான் நல்லாவே வெந்து வரும். பட்டாணி ஏற்கனவே நம்ம வேக வச்சு தான் வச்சுருக்கோம். இன்னும் கொஞ்சம் தண்ணி நல்லா வற்றி வரட்டும். நல்லா இது போல் கிரேவி கன்சிஸ்டன்சியாக இல்லாமல் நல்லா திரண்டு வர்றது போல் நல்லா மசாலாலாம் நல்லா திரண்டு வந்திருக்கு. கொஞ்சம் கூட தண்ணி தன்மை இல்லை. இதில் நான் ஒரு டம்ளர் சம்பா கோதுமைக்கு 1.75 டம்ளர் தண்ணி மட்டும்தான் சேர்த்துறேன். நீங்கள் நார்மலாக குழம்போட சேர்த்தி சாப்பிட்றதுக்காக சாதம் மட்டும் செய்கிறீங்கன்னா 3 டம்ளர் தண்ணி ஊற்றி வேக வச்சு எடுத்துக்கணும். இதில் ஆல்ரெடி நம்ம மசாலாலாம் சேர்த்தி போட்டிருக்கறனால 1.75 டம்ளருங்கிறது கரெக்டான ரேஷியோவாக இருக்கும். ஊறமும் வச்சுருக்கிறோனால நல்லா உதிரி உதிரியாக வரத்துக்கு இந்த கன்சிஸ்டன்சி கரெக்டாக இருக்கும். இப்போ மூடி வச்சுட்டு ஃப்ளேமை ஆனில் வச்சு கொதிக்க வச்சு எடுத்துடலாம். நல்லா கொதிச்ச உடனே ஊற வச்சுருந்த சம்பா கோதுமையை போட்டுடலாம்.
இப்போது மிதமான சூட்டில் வச்சு கோதுமையை போட்டுட்டு நல்லா ஒரு முறை கலந்துட்டரலாம். மஷ்ரூம் பட்டாணியோட சேர்த்தி நல்லா இது போல் கலந்துட்டுட்டு மிதமான சூட்லேயே தான் வேக வச்சு எடுக்க போகிறோம். இப்போ மூடி வச்சுட்டு ஒரு 20 நிமிஷம் அப்படியே டிஸ்டர்ப் பண்ணாமல் விட்டுடலாம். 20 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்த்தோம்னா நல்லா சூப்பராகவே வெந்திருக்கும். ரொம்ப நேரம் ஆகாது வேகிறதுக்கு. இப்போ நான் உங்களுக்கு கீழேருந்து உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சம்பா கோதுமை எந்த அளவுக்கு நல்லா உதிரி உதிரியாக வெந்து வந்திருக்குன்னு. நார்மலாக நம்ம பாசுமதி அரிசியில் இதை ஜீரக சம்பா அரிசியில் செய்கிறது போலவே நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு. இதை ஒரு மூடி வச்சு ஒரு 10 நிமிஷம் தம் விட்ட மாதிரி அப்படியே விட்டுடலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பாருங்கள், நல்லா சூப்பராக டேஸ்டியாக உதிரி உதிரியாக சம்பா கோதுமையில் மஷ்ரூம் பிரியாணி செஞ்சாச்சு. இதே போல் நம்ம சிக்கன் பிரியாணியுமே செஞ்சிடலாம். டயட் இருக்கும்போது பிரியாணி சாப்பிடணுன்னு ஆசை வரும்போது இது போல் நம்மளையவே நம்ம ஏமாற்றி இருக்கிறது போல் பிரியாணி செஞ்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அந்த கிரேவிங்ஸ் நம்மளுக்கு போகும். நீங்களும் இது போல் மஷ்ரூம் பிரியாணி செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். இஷ்டமாக சமைக்கலாம் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டெய்லி நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷன் வரத்துக்கு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. பாய்.